சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் நீதிமன்றம் வந்து நீங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தைகள் கிடையாது, நீங்க விரும்பி தான் உறவு வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்குங்க.
விஜயலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதுக்கு இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து யாரும் ஏங்கி தவிக்கவே இல்லை. ஆனால் சீமான் வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா பல வந்து திராவிட இயக்க ஊடகங்களில் பல பேர் வந்து நாக்கு தள்ள தள்ள பேசிகிட்டு இருக்கிறான். ஆபாச வார்த்தைகள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் இந்த விஷயத்தில் சீமானை விட வந்து விஜயலட்சுமி தான் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஆபாசமாக அவங்க பேசியிருக்காங்க கடந்த காலத்தில். சீமான் அவர்கள் சொல்கிறதுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் சார். ஆனால் சீமான் அவர்கள் பாலியல் தொழிலாளின்னு சொன்னதுக்கு இவ்வளோ போ கோவப்படுற நீங்கள் சீமான் தாயார் வரைக்கும் பேசியிருக்கீங்க. நீங்கள் விக்டிம், நீங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கீன்றதுனாலேயே வந்து உங்களுக்கு வந்து ஆபாசமாக பேசணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரீடம் இருக்கா என்ன? பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டுக்கு தானே போகணும், நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்கல்ல, நீதிமன்றம் தானே முடிவு எடுக்க போகுது. அப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நேரடியாக சார் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உங்களுக்கு எதுக்கும் பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னா நீங்கள் ஒருத்த ஒன் டு ஒன் பேசவே கூடாது. என்ன கேட்டால் நீங்கள் ஒரு வீடியோ போட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து வந்து சீமான் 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 சீமான்னா நீங்களே சொல்லுங்கள்.
அப்படி பார்க்க முடியாது. சீமான் பண்ண தப்புக்கு சீமான் தானே பொறுப்பா இருக்க முடியும்.
சார் திருப்பி திருப்பி நீங்கள் தப்பு பண்ணாலும் நீங்கள் எப்படி சார் முடிவு பண்ணுறீங்க? நீதிமன்றத்தில் விசாரணையில் தானே இருக்கு சார்.
சரி, அவர் தப்பே பண்ணல, தப்பே பண்ணல, மியூச்சுவலா ஒரு உறவுல இருந்திருக்காங்க சார், மியூச்சுவலா ஒரு உறவுல இருந்திருக்காங்க.
நான் பாருங்க சார், பாருங்க, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? யார் பார்த்தது? விஜயலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரியா பொண்ணு, அவங்க வந்து வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அவரை துரத்தி துரத்தி இவர் வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலாத்காரம் பண்ணிட்டாருன்னா அந்த குற்றச்சாட்டு வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் தெரிஞ்சு தான் வந்து உறவு வச்சுக்கிட்ட போது பார்த்தீங்கன்னா அது பலாத்காரத்தில் வராது.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு Cheguvera Jai Sankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் ரெண்டு பேருடைய பிரச்சனை பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீதிமன்றம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன குழந்தைகள் கிடையாது, நீங்கள் விரும்பி தான் உறவு வச்சுக்கிட்டீங்க, ஆனால் மாறி மாறி நல்லா பேசிக்கிட்டீங்க, வேர்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது நடந்திருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, ரெண்டு தரப்புமே சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இது?
முதல்ல இப்போது வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு கைது, அந்த கைதுக்கு தடை கேட்டு தான் உயர்நீதிமன்றம் போகிறாரு. உங்களுக்கு வந்து அந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ணணுன்ற அந்த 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 எண்ணத்தில் தான் வந்து உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வழக்கை எதிர்கொள்ளணும், விசாரணை எதிர்கொள்ளணும். போது அடுத்த கட்டமாக வந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து கேஸ் போகுது, உங்களுக்கு தெரியும்.
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்னென்னா, உங்களுக்கு முதல்ல வந்து ஆர்குமெண்ட் நடக்கும்போது ரொம்ப ஷா ஷார்ட்டாக சொல்கிறேன், நடக்கும்போது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்போ அவங்க வழக்கறிஞர் வந்து செட்டில்மெண்ட்டுக்காக அதுக்கான நடவடிக்கை பேச்சுவார்த்தை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னனால அடுத்தடுத்து வாய்தா போகுது. இந்த இடைப்பட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஜென்ரலாக ஒரு விஷயம் இருக்குது சார். கோர்ட் நீதிமன்றம் போயிட்டா போயிட்டாலே அது சம்மந்தமாக அந்த வழக்கு சம்மந்தமாக வந்து இந்த மீடியாவில் பேசுகிறது யாருமே இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பொதுவாக பேச மாட்டாங்க. பொதுவாக வந்து ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தாலே அது சம்மந்தமாக வந்து யாராவது கேள்வி கேட்டாலும் நீ மீடியாவில் பேசுகிறதோ அல்லது மீடியாவில் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ வெளியிட்டு பேசுகிறதோ அதை செய்யக்கூடாது.
சரி.
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது சார், அவங்களுக்கு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி பொதுவாக கேட்குறேன்னு வச்சுக்கலாம். நீதிமன்றத்தில்னா கோர்ட்டில் வழக்கு இருக்குங்க, அது சம்மந்தமாக பேச வேணாங்க, கோர்ட்டில் தீர்ப்பான பிறகு பார்த்துக்கலாம், இப்போ பேசக்கூடாது பொதுவாக சொல்லுவாங்க. அது சிவில் தாவாக இருக்கட்டும், எந்த வழக்காக இருந்தாலும் சரி, நான் ஒரு சாதாரண அடிதடி பிரச்சனையாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்டுக்குன்னு போயாச்சுன்னா கோர்ட்டில் முடிவு வர வரைக்கும் அது வந்து அதை பற்றி பேச மாட்டாங்க யாருமே ஜென்ரலாக. ஆனால் இது வந்து நீதிமன்றத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோன்ற சூழ்நிலையில் சீமான் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. என்னன்னு கேட்டால் பத்திரிகை கேட்கும்போது கேட்டால் நாங்கள் செட்டில்மெண்ட் எதுவும் அப்படி எதுவும் நாங்கள் எதுவும் பேசலைன்ற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ அங்கே வழக்கறிஞர் பேசுனதுக்கும் இவர் பேசுனதுக்கும் முரண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கூட இருந்தால் கூட எப்படி தான் நீதிமன்றத்தில் வந்து அது வந்து அடுத்த வாய்தாக்கு வந்து அது தெரிய தான் போகுது. ஒரு பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளும் போது செட்டில்மெண்ட் குறித்து நீங்கள் வந்து ஏதோ செட்டில்மெண்ட் பேசுகிறீங்களாமேன்னு கேட்டிருக்கேன்னா அந்த மாதிரி நான் எதுவும் பேசணும்னு சொல்கிறார். நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடியதுக்கும் இவர் சொன்னதுக்கும் முரணாக இருக்குதுன்றது தான் தகவல். ஆனால் அதுக்காகவே அதுக்காக வந்து ஒரு திட்டி ஒரு வீடியோ போடுறதுன்றது ஒன்று இருக்குல்ல, அதை வந்து இவங்க செஞ்சாங்க. யாருன்னா விஜயலட்சுமி. ஆனால் அந்த மாதிரி வந்து கோர்ட்டில் அங்கே ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் இங்கே ஒரு எப்படி இருந்தாலும் கோர்ட்டில் அடுத்த வாய்தாக்குன்னு வரும்போது அங்கே வந்து என்ன நிலைப்பாடோ அதை எடுக்க தான் போகிறாங்க. மீடியாவை சந்திக்கும் போது கேட்கும் போது ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறாருன்னு கேட்டால் நான் இன்னும் செட்டில்மெண்ட் அதை பற்றி எதுவும் நாங்கள் பேசவே இல்லை, அந்த மாதிரி நாங்கள் எதுவும் சொல்லலைன்ற சொன்னதை உடனே அதற்கு ஒரு திட்டி ஒரு வந்து ஒரு ஒரு வீடியோ போடுறேன், தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போடுறாங்க. என் பார்வையில் நான் என்ன சொல்லிட்டேன்னா, பொதுவாக ரெண்டு தரப்புலையுமே பேசாமல் இருந்தாங்கனாலே இந்த மன்னிப்பு கேட்கணுன்ற அந்த ஒரு ஸ்டேஜ் வந்திருக்காதுன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கும்போது ரெண்டு தரப்பும் மாறி மாறி வீடியோ போட்டுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில வார்த்தைகள் வார்த்தை பிரயோகங்கள்லாம் வரும்போது இதுக்கு முன்னாடி பேசணும், அதாவது இந்த நான் சொல்கிறது இந்த செட்டில்மெண்ட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து ரெண்டு தேர் தரப்புலையும் பேசுனது. ஆனால் ஆபாச வார்த்தைகள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் இந்த விஷயத்தில் சீமானை விட வந்து விஜயலட்சுமி தான் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஆபாசமாக அவங்க பேசியிருக்காங்க கடந்த காலத்தில். நான் வந்து இது சரி அது தப்புன்றது யாருக்கும் சப்போர்ட்டாக பேசலை. ஆனால் சீமான் அவர்களை காட்டிலும் ஆபாச வார்த்தையில் வந்து கொச்சையாக பேசுனதுன்னா கடந்த காலத்தில் வந்து நிறையவே வந்து பேசியிருக்காங்க.
ஏன்னா பாதிக்கப்பட்டாங்க அவங்களும் சார், பின்ன பேச மாட்டாங்களா பின்ன?
சார் பாதிக்கப்பட்டால் கூட சார் இங்கே அதுதான் சிக்கலே. என்னன்னு கேட்டால் பாதிக்கப்பட்டால் கூட நம்மக்கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆபாசமான அருவருப்பான வார்த்தைகள் வந்து விடக்கூடாது. நீங்கள் இப்போ சம்மந்தப்பட்டவர் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சீமான் அவருடைய தாயார் வரைக்கும் இவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எல்லையற்ற வார்த்தைகள், நிறைய வார்த்தைகள் வந்து விஜயலட்சுமி நீங்கள் நீங்கள் விக்டிம், நீங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கீன்றதுனாலேயே வந்து உங்களுக்கு வந்து ஆபாசமாக பேசணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரீடம் இருக்கா என்ன? நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து வந்து ஒரு வார்த்தை சொன்னார், பாலியல் தொழிலாளி சொன்னாருன்னு சொல்லிட்டு.
அப்படி சொன்னா அவங்க சொல்லுவாங்க, அவர் மேடையில பேசுறதே நான் பேசுறேன் அப்படி சொல்லுவார்ல.
இல்லை இல்லை இரு இருங்க இருங்க இப்போ இல்லை இல்லை நீங்கள் சீமான் அவர்கள் சொல்கிறதுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் சார். ஆனால் சீமான் அவர்கள் பாலியல் தொழிலாளின்னு சொன்னதுக்கு இவ்வளோ போ கோவப்படுற நீங்கள் சீமான் தாயார் வரைக்கும் பேசியிருக்கீங்க. ஒரு கொச்சையான சார், திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்னங்க எந்த பொண்ணு பொறுத்துக்க எந்த பொண்ணு பொறுத்துக்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நீங்கள் சொ புரியுது உங்களுக்கு?
நம்ம எந்த பொண்ணு சார் பொறுத்துக்கும் பாலியல் தொழில்னு சொன்னா?
ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இவங்க இவர் வந்து என்ன ஆபாசமாக என்னை திட்டாரு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நீங்களே பயன்படுத்தியிருக்கீங்கன்ற நான். நீங்கள் பாதிக்கப்பட்டலாம் வந்து உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஃப்ரீடம் இருக்கா என்ன? பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டுக்கு தானே போகணும், நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்கல்ல, நீதிமன்றம் தானே முடிவு எடுக்க போகுது. அப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நேரடியாக சார் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உங்களுக்கு எதுக்கும் பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னா நீங்கள் ஒருத்த ஒன் டு ஒன் பேசவே கூடாது. என்ன கேட்டால் ஒன் டு ஒன் பேசவே கூடாது. நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, கோர்ட்டில் வந்து அங்கே சரியான வந்து கைடன்ஸ் கொடுக்கறதுக்கான ஆள் இல்லை விஜயலட்சுமி. நானும் இல்லை நீங்களும் கூட இருந்தோம் சார். கோர்ட்டுக்கு போயிட்டோம், அடிக்கடி பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, கோர்ட்டுக்கு போயிட்டு சொன்னால் அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பேசிக்க கூடாது, கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்.
ஆனா திரைமறைவில் இவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களே.
அது திரைமறையில் பேசினா திரையில் பேச தான் பிரச்சனை. இங்கே திரைமறையில் பேசுறது கிடையாது. நீங்கள் ஒரு வீடியோ போட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து வந்து சீமான் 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 சீமான்னா நீங்களே சொல்லுங்கள். நீ இப்போ அவர் போட்டார்னா நீங்கள் சொல்லுங்கள், சீமான் வந்து ஒரு வீடியோ போட்டார் அப்படின்னா சொல்லுங்கள். அரசியல் தலைவராக அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்போ அவர் வந்து ஒரு பதில் சொல்கிறார். அந்த பதிலில் உங்களுக்கு முரண் இருந்தால் கூட நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால் சம்மந்தம் உங்களுடைய வழக்கறிஞர்கிட்ட சொல்லி அதை கோர்ட்டுக்கு கொண்டு போங்க. ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அப்போ எது கோர்ட்டில் ஒரு கேஸு? இப்போ புரியுதுங்களா? இப்போ நீதிமன்றம் எப்படி சொல்லியிருக்குன்னா, ரெண்டு தரப்புலையும் நீங்கள் வந்து மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்லும்போது நீதிமன்றம் என்ன சொல்லும்? நீதிமன்றம் அங்கே ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க, அப்படியே ஆகும்.
ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க.
நான் சொல்ல வர்றது என்னென்னா, சீமானுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை முட்டு கொடுக்கணுன்றது சில பேர் நினைப்பாங்க. நான் அப்படி முட்டு கொடுக்கல.
சரி சரி.
நீங்கள் சீமான் மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. அங்கே விசாரணையில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் செட்டில்மெண்ட் பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. செட்டில்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது பேசி அதை வேணால் நீங்கள் சொல்லலாம், வெளிப்படுத்தலாம். என்கிட்ட செட்டில்மெண்ட் பேசுனாங்க, நான் ஒத்துக்கலை, போகல, வரலாம் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் அங்கே பெண்டிங்கில் இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து பத்திரிகை பார்த்து அவர் என்ன மாதிரி பேசட்டும், அதுக்கு நீங்கள் எப்படி வந்து கவுண்டர் கொடுப்பீங்க? நீங்கள் வேணால் சொல்லுங்கள், இந்த மாதிரி பத்திரிகை இந்த மாதிரி மீடியாவில் வந்து இந்த மாதிரி செட்டில்மெண்ட் பேசலாம்னு சொல்கிறாரு சொல்லிட்டு நீங்கள் வந்து கோர்ட்டை வேணால் போய் முறையிடலாம். ஆனால் அதுக்கு ஒரு வீடியோ போட்டு திட்டினீங்கன்னா எப்படி? இப்போ பிரச்சனையாக அதுதான். அதெல்லாம் நான் என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேன். ஆபாச வார்த்தையில் வந்து சீமான் பேசினார் அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்கல்ல, ஆமாம் எஸ் பேசினார், ஆபாச வார்த்தை பேசினார். ஆனால் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நிறைய கிடையாது. நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் வந்து கெட்ட வார்த்தைகளை பேசுனது மட்டுமே நீங்கள் அக்கௌண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து விஜயலட்சுமி பேசியிருக்காங்க.
சரி
அதனால் நான் சொல்கிறது கேட்டால், இங்கே மன்னிப்பு வந்து நீதிமன்றம் கேட்குது. அது கேட்குறவங்க இவர் சீமான் கேட்பாரா கேட்க மாட்டாரான்னு எனக்கு தெரியாது. விஜயலட்சுமி கேட்பாங்களா மன்னிப்பு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் கிளியராக சொல்கிறேன்னு கேட்டேன்னா, விஜயலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதுக்கு இங்கே வந்து இங்கே நாம் தமிழர் கட்சியில் வந்து யாரும் ஏங்கி தவிக்கவே இல்லை. ஆனால் சீமான் வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா பல வந்து திராவிட இயக்க ஊடகங்களில் பல பேர் வந்து நாக்கு தள்ள தள்ள பேசிகிட்டு இருக்கிறான். சீமான் வந்து மன்னிப்பு கேட்டார்னா என்ன நடக்கும் தெரியுமா? சீமான் மன்னிப்பு கேட்டால் அன்னை அவருடைய அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனம் ஆகிடும், அதுவும் ஆகிடும், இது ஆகிடும், இது ஆகிடும்னு சொல்லி நுர தள்ள தள்ள பேசுகிறதா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை சார். பொதுவாக நான் சொல்கிறேன், இந்த விஷயம் முடிஞ்சால் போதும்.
சரி, அவங்க பேசுறது பேசிட்டு இவர் மன்னிப்பு கேட்டு முடிச்சு விட்டு போகணும் தானே.
இல்லை இல்லை இது வந்து எப்படி
அவங்க பேசுறது பேசட்டும், இவர் மன்னிப்பு கேட்டு முடிச்சு விட்டு விட்ட வேண்டியதானே.
சார் நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்? ஒரு மனுஷனுடைய ஒரு தலைவருடைய அரசியல் எதிர்காலம் அதில் இருக்குது. நீங்கள் போகிறப்ப வந்து முடிச்சு விட்ட வேண்டியதானே, முடிச்சு விட்டு கேட்டால் இது அவங்க முடி ஒரு இயக்கத்தோட, அதுதான் நான் சொல்ல வந்தேன். இதில் ஒரு இயக்கத்தோட தலைவர் மட்டுமே கிடையாது, அது சீமான் மட்டுமே பாதிப்பு இல்லை. சீமான் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் இருக்குது. அந்த இயக்கமும் சேர்ந்தே பாதிக்கும். சீமான் பாதிக்கும் போது அந்த இயக்கமும் சேர்ந்தே பாதிக்கும் போது
அப்படி பார்க்க முடியாது. சீமான் பண்ண தப்புக்கு சீமான் தானே பொறுப்பா இருக்க முடியும்.
சார் திருப்பி திருப்பி நீங்கள் தப்பு பண்ணாலும் நீங்கள் எப்படி சார் முடிவு பண்ணுறீங்க? நீதிமன்றத்தில் விசாரணை தானே இருக்கு சார்.
சரி, அவர் தப்பே பண்ணல, தப்பே பண்ணல, மியூச்சுவலா ஒரு உறவுல இருந்திருக்காங்க சார், மியூச்சுவலா ஒரு உறவுல இருந்திருக்காங்க.
நான் பாருங்க சார், பாருங்க, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? யார் பார்த்தது? அவர் சார் திரு பாருங்க சார், நீங்கள் மீண்டும் மீண்டும் காணொலி தான் அப்போ பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, ரைட், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, சீமான் எங்கேயும் மறுக்கவே இல்லை.
காணொலிகள்லாம் வெளியே வந்துச்சே சார். அவங்களே சொன்னார்ல, சீமானே சொன்னார்ல. ஆ சரி சரி,
அப்படி வேணால் சொல்லுங்கள். சீமான் வந்து எனக்கும் வந்து விஜயலட்சுமிக்கும் உறவு இருந்து நான் மறுக்கவே இல்லை. மறுத்தார் தான் நம்ம பேசவே வேணும். உறவில் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறுத்திருக்காரா? ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து கேட்டால் எனக்கு அவருக்கு தொடர்பே இல்லை, அவர் பார்த்ததே இல்லை ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒரு கட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, மறுக்கவே இல்லை, உறவு இருந்தோம்னா அது சம்மந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வந்து ஒரு தீர்வுக்காக தான் நகர்றாங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் சொன்ன மாதிரி முடிச்சு விடணும்னு சொல்லிட்டு நீதிமன்ற தீர்ப்புக்காக நகரும் போது நீதிமன்றம் கடைசியாக என்ன முடிவு எடுக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ பாதிக்கப்பட்ட இப்போ நான் கேட்குறேன், ஜாய் கிருஷ்ணா கூட சொல்கிறாங்க, என் வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு வந்து அவர் தான் அப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரங்கராஜ்.
என்ன அது குழந்தை பிறந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த பிறகு தானே ப்ரூவ் ஆகுது. அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உறவே இருந்தால் கூட அவங்க வந்து என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன இழப்பு இருக்குது, அவங்களுக்கு நீதிமன்றம் என்ன நிவாரணம் வழங்க சொல்ல போகுது, அதுக்கு வந்து இது வந்து சீமான் வந்து ஒப்புக்கொள்கிறாரு. இப்போதைக்கு என்ன அங்கே பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பேரும் ஆபாசமாக பேசிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க, அவ்வளோதான்.
சரி சரி
அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்புக்கு என்ன நிவாரணம் இருக்குது, என்ன செய்ய போகிறாங்க, இவங்க என்ன செய்ய போகிறாங்க, அதெல்லாம் இருக்குது. நம்ம போகிற போகிற எடுத்து எடுக்கணுமேனு கேட்டால் சீமான் மன்னிப்பு கட்ட வேண்டியது மன்னிப்பு கட்ட கேட்டால் அப்போ வந்து இந்த திராவிட இயக்கங்களில் வந்து நாக்கு நொ நுரத்தெல்லாம் பேசுகிறாங்களா, நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
சரி
நமக்கு அந்த வேலை வேணும் சார், நமக்கு அந்த ஆய்வே தேவையில்லை.
சரி,
இந்த இடத்துல வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்ட விக்டிம் யார், பாதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடியது யார்?
விஜயலட்சுமி அவர்கள்.
விஜயலட்சுமி. இந்த இடத்துல வந்து கேட்டால் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிற இடத்துல இவர் இருக்கிறதா இருந்தால் கூட வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கும்போது இங்கே யார் நீங்களும் நானும் ஜட்ஜ் ஆக முடியாதுல்ல. இங்கே
நான் ஜட்ஜா நான் ஜட்ஜா நின்னு நான் கருத்து சொல்ல, ஜட்ஜு தான் சொல்றாரு மன்னிப்பு கேளுங்கன்னு.
நீதிம சார் சார் மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவர் பாலியல் ரீதியாக நீங்கள் வந்து உறவு கொண்டுட்டீங்க, அதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் ஆபாசமாக பேசுகிறீங்க.
அதை தான் சொல்றேன், ஆபாசமா பேசணும் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்றாங்க.
அடிப்படையில் இருங்க, கேளுங்க, இருங்க, அதுதான் ஆபாசமாக மன்னிப்பு கேளுன்னு சொல் அதாவது ஆபாசமாக நீங்கள் பேசிட்டீங்க ஒருத்தர், அதே சமயத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் தெரிஞ்சே தான் உறவு வச்சுங்களா, இது உண்மை தானே? நான் ஒன்று தான் அன்றைக்கும் சொல்கிறேன் இன்றைக்கும் சொல்கிறேன். இங்கே ஒரு கற்பழிப்புனா என்ன, பலாத்காரம்னா என்ன, அதுக்கப்புறம் உடல் உறவுனா என்ன, சட்ட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னா என்ன, இதுக்கெல்லாம் தனித்தனி பொருள் இருக்குது.
சரி
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமியை வந்து நான் ஏற்கனவே நான் சொன்னது தான். விஜயலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரியா பொண்ணு, அவங்க வந்து வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவரை துரத்தி துரத்தி இவர் வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலாத்காரம் பண்ணிட்டாருன்னா அந்த குற்றச்சாட்டு வேறு மாதிரி இருக்கும். நான் பொதுவாக சொல்கிறேன் நான்.
சரி
ஆனால் இரண்டு பேருமே விரும்பி உணர்வு, அதுதான் நீதிமன்றமும் சொல்லுது. ரெண்டு பேரும் தெரிஞ்சு தான் வந்து உறவு வச்சுக்கிட்ட போது பார்த்தீங்கன்னா அது பலாத்காரத்தில் வராது. புரிஞ்சுங்க. பலாத்காரம் பலாத்காரம்னா அது வேற, கற்பழிப்பு பலாத்காரம்ன்றதுலாம் வேற.
சரி, ஏழு முறை கற்கலைப்பு செஞ்சாருன்னு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
விரும்பி சார் ஏழு தடவை விட்டோம், எட்டு தடவை விட்டோம் சார். அது வந்து நமக்கு அது வந்து நமக்கு நமக்கு நம்மனா கவுன் எனிட்டு எனிட்டாக இருந்தோம் எத்தனை முறை சொல்லிட்டேன். நமக்கு இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுங்க சார்.
அவங்க சொல்றாங்க சார், அவங்க சொல்றதை நான் சொல்றேன் சார்.
அவங்க சார் அவங்க ஆயிரம் சார் அவங்க ஆயிரம் சொல்லட்டும் சார். எல்லாமே ரெக்கார்ட் வந்து ரெக்கார்டுக்கெல்லாம் வந்து நிரூபணம் ஆயிருந்தனாக்கா நீதிமன்றம் அதை விசாரிக்கும் போது அதுக்கான தீர்ப்பு சொல்ல போகுது. நமக்கு வந்து அது அது வேலை கிடையாது. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்தில் நடவடிக்கை இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் இருந்தாங்கன்னா இந்த மன்னிப்புன்றது பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போ மன்னிப்பு கேட்கணுன்றது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு மன்னிப்புனா ஆபாசமாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுக்கு தான் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. அது கேட்குறாங்களா இல்லையான்றது அவங்க ரெண்டு பேருடைய ரெண்டு பேருமே சேர்த்தே சொல்கிறேன். அது விஜயலட்சுமியாக இருக்கட்டும் வந்து சீமானா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்க போகிறாங்க. அது அந்த குறிப்பிட்ட இருபத்தி நாலாம் தேதி வரப்போகுது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அந்த ஏக்கம் வந்து பல ஊடகங்களுக்கு ஊடகங்கள் நடத்தக்கூடிய இந்த
சார் அப்படி ஏக்கங்கள் அவர் பார்த்தாருன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருமே சார் அவர் மேல.
அதான் சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அதெல்லாம் எல்லாத்தையுமே சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து தெரியாமலாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாதா? புரியுங்களா? அதுக்கு பல காரணங்களுக்கு நீங்கள் ஒரு நாள் நடக்கிறத வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. அன்றைக்கி டேட்டுக்கு வந்து நான் சொல்லிட்டேமா இப்படி கூட நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்பு இருக்குங்கன்னா ஒரு உத்தேசமாக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்க தயாராக இருந்தாங்கன்னா அப்போ இவர் வந்து சொல்லலாம், கேட்டால் என்னென்ன காரணத்துக்காக நாங்கள் வந்து எங்களால் மன்னிப்பு கேட்க முடியாத சொன்னது கேட்க முடியாதுன்னு சொல்லலாம் சார். அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் அடுத்த கட்டமாக ஒரு முடிவு எடுக்கும். இவங்க என்ன நீதி இப்போது மன்னிப்பு கேட்கலன்னா எதுக்காகலாம் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு விளக்கம் பண்ணி அதுக்கு ஒரு நோட்டீஸ் அது ஒரு அது ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். மன்னிப்பு கேட்க முடியாதுன்னா எதுக்காக அந்த மன்னிப்பு வந்து நான் வந்து கேட்க முடியாதுன்னு சொன்னால், முடியாதுன்னா ரெண்டு முடியாது இருக்குது. கேட்க முடியாதுன்னு ஒன்று இருக்குது, கேட்க முடியாதுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டு முடியாதுன்னா என்ன, என்னால் செய்ய முடியாது. முடியலைன்றதுக்கும் முடியாதுன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
முடியலன்றா வேற, என்னால் வந்து செய்ய முடியல அந்த விஷயத்திற்கு. செய்ய முடியாதுன்னா முடியும், ஆனால் என்னால் செய்ய முடியாது, திட்டவட்டமாக முடியாதுன்றது. அதனால் முடியலை முடியாதுன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் நான் ஏதோ வந்து முட்டு கொடுக்கணுன்றதுக்காக நான் பேசலை.
சரி,
ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நீதிமன்றம் அந்த வந்து அந்த வார்த்தையை வந்து அந்த இடத்துல உத்தரவு போடும்போது அங்கேயே மறுக்க முடியாது உடனே. இல்லை இல்லைங்க அன்றைக்கே வந்து இல்லை இல்லைங்க என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுங்க அப்போ சொல்ல முடியாது. இப்போ பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்சியோட தலைவராக இருக்காருங்க, அதனால் வந்து இவர் இந்த இந்த சூழ்நிலையில் இந்தந்த காரணங்களுக்காக அவர் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி கூட மறுத்து கூட அதை வந்து ஆர்கியூமெண்ட் கொண்டு போகலாம். நான் சொல்கிறது என்ன நடக்குன்றது நான் வந்து ஒரு உத்தேசமாக தான் நான் சொல்கிறேன், அவர் யூகமாக.
ஒரு யூகமா சொல்றீங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு கேட்டால் சீமானை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டாருன்றது என்னுடைய யூகம், எதிர்கொள்வாருன்றது தான் என்னுடைய யூகம். அது எதிர்கொள்ளும் போது என்ன நடக்குன்றது நான் யாரிடம் சொல்ல முடியாது. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டார். கேட்டால் அந்த இயக்கம் பாதிக்கும்ன்றதுனால இயக்கத்துக்காக வந்து அவர் மன்னிப்பு கேட்காமல் கூட அவர் வந்து வழக்கு நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அது வந்து அதுக்காக விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்பாங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கணுன்னும் போது பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி கேட்கலாம், அது கேட்க போகலாம். சீமானை பொறுத்தவரைக்கும் மன்னிப்பு கேட்கறதுக்கான அந்த வாய்ப்பு இல்லை தான் நினைக்கிறேன். பல பேருடைய ஏக்கங்கள் வந்து தெரியுது, என்னன்னா அவர் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வந்து மண்டிடாத மானம்னு சொல்லிட்டு ஒரு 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 வீர முழக்கமே இருக்குது நாம் தமிழில். அவர் மன்னிப்பு கேட்காம எதிர்கொள்வார், ஒரு வேளை வழக்கை கூட எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.